யாரோ ஒருத்தர் பண்ணுறான், அதுக்கு விஜய் பொறுப்பேற்றுக்கணுமான்னு கிடையாது, பொறுப்பேற்றுக்கணும். இப்போ பாருங்கள், இது இந்த ஒரே ஒரு விர்ச்சுவல் வாரியர் பண்ணதோடைய விளைவு இன்றைக்கி உட்கார வச்சு உரிக்கிறாங்களா? இப்போ இது ஒட்டுமொத்தமாக ட்ரோல் ஆகுதுல்ல. சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பையன்தான் பேசப்படுறான்.
இல்லை, அவர் ஒரு கட்சியில் ஒரு ஆதரவாளர், கட்சியில் இருக்கிறாரு, இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறாரு.
நீ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்
அதை வச்சு இதை ஒட்டுமொத்தமாக தவெக மேலேயே பழி போடுவது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
சார், உங்களை விர்ச்சுவல் வாரியர்னு நீங்கள் கொண்டாடுறீங்களா சார், அப்போ இதுக்கும் பொறுப்பேற்றுக்கணும்ல. பாதிக்கப்பட்ட தரப்பில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார். அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காம வந்து இதை வந்து பொண்ணோட வாழ்க்கை இருக்குன்றது தானே சார், அந்த தைரியத்தில் தானே எல்லாம் பண்ணுறான். அப்படியே வந்து வெளியே வந்து சொல்ல முடியாது, அவங்க பொண்ணோட வாழ்க்கை இருக்குது, அதனால் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து அப்படி தான் அந்த துணிச்சல் அதனால தான் வருது. இதை பப்ளிக் பண்ண மாட்டாங்க, ஏன்னா பொண்ணோட வாழ்க்கை இருக்குது.
இது மாதிரி ஒரு ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கிட்டே இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி இன்னும் சோசியல் மீடியாவில் யார் கூடலாம் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாருங்கிற விஷயம் வரலாம்ல.
இருக்கலாம்ல சார், இருக்கலாம். ஒரு தங்கச்சின்ற உறவை நீ வந்து கலங்கப்படுத்திட்டு நீங்கள் அந்த லாங்குவேஜை நான் யூஸ் பண்ண விரும்பல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படின்னா இன்னும் நீங்கள் எத்தனை பேர்கிட்ட வந்து இவங்க அந்த இன்ஃப்ளூயன்ஸை பண்ணலாம். அதுக்கு தானே சார் இவங்க கட்சியில் இருக்கிறது.
இல்லை, கையில் ஆணுரையோடலாம் இருந்திருக்கிறாரு அந்த வீடியோவில்.
இன்னும் நீங்கள் தேடினா நிறைய சிக்கும். இப்போ புரியுதுங்களா? விஜய் சொன்ன அந்த வார்த்தை வந்து இப்போ இந்த இடத்துல அமைதியாக இருக்கக்கூடாது. நீங்கள் பெண்கள் ஒரு 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், 3 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னது யார்?
விஜய் சொன்னார், எல்லாருமே சொல்கிறாங்க.
இப்போ என்னாச்சு? இப்போ இதுக்கு என்ன பொறுப்பேற்றுக்க முடியும்? இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, இதுக்கு நாங்கள் கட்சி பொறுப்பேற்றுக்காதுன்றீங்க. அப்போ யார் பொறுப்பேற்றுக்குவாங்க? யாரெல்லாம் வந்து குற்ற வழக்கு இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து பொறுப்பு கிடையாது, பதவி கிடையாதுலாம் சொன்னாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க பதவி கொடுத்துருக்கிற பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிரைம் தொடர்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பதவி வாங்கினவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Che Guevara Jaishankar அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
தாவேக்காவினுடைய ஆதரவாளர் ஸ்ரீ விஷ்ணு அப்படிங்கிறவர் ஏற்கனவே வந்து ஒரு பண மோசடிகள் ஏற்கனவே அவர் பேர் அடிபட்டுச்சு. இப்போது அவருடைய நண்பருடைய தங்கச்சிக்கு வந்து ஒரு சாட் பண்ணியிருக்கிறாரு. அதை வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு அவங்க வந்து கேட்கறது கை களமாக மாட்டிருக்காரு. அந்த வீடியோக்கள் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிடுறாங்க. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு தான் விஜய் வந்து என்னுடைய இந்த இணையதளத்தில் இருக்கக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ இந்த நிலையில இந்த சர்ச்சை வந்து ஒரு பெருசாக பூமாயிருக்கு. சோசியல் மீடியா முழுக்க இது பேசும் பொருளாகவே மாறி இருக்கு.
சொல்லி ஒரு நாள் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன்ல, சொல்லி ஒரு நாள் தான் ஆச்சு.
ஆமாம் ஆமாம், இதை எப்படி பார்க்கறது இந்த விஷயத்த?
விர்ச்சுவல் வாரியரை வந்து கிட்டத்தட்ட உட்கார வச்சு கிருபானந்த வாரியார் மாதிரி உட்கார வச்சுருக்கிறாங்க, பார்த்தோம் நம்ம. இல்லை அதானே?
ம்
இல்லை விர்ச்சுவல் வாரியரை கிருபானந்த வாரியார் மாதிரி உட்காந்துருக்காரு.
ம்
நான் என்னுடைய இதில் நான் சொல்கிறேன், தலைமை வந்து ஒரு வார்த்தை சொல்லும் போது, இது மாதிரி விர்ச்சுவல் வாரியர்னு சொல்லும் போது நீங்கள் யாரை சொல்ல, சோஷியல் மீடியாவில் இருக்கிற பயணப்படக்கூடிய அவருடைய தொண்டர்களை தான் சொல்கிறார். சோஷியல் மீடியாவில் அவருடைய தொண்டர்கள், அதாவது விர்ச்சுவல் வாரியர்ஸ், அவங்க எப்படி செயல்படுறாங்கன்னு பார்க்கணும். நான் சார், கட்சியோட ஒரு தலைமை வந்து இதெல்லாம் கண்காணிக்கணும்.
ம்.
நீ விஜய் கண்காணிக்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் கண்காணிக்கிறாரு, கூட இருக்கிறவங்க கண்காணிக்கிறாங்க கிடையாது. அவங்க எப்படி செயல்படுறாங்க சமூக வலைதளத்தில் வந்து இந்த இவர் சொல்லக்கூடிய அவர் லாங்குவேஜில் சொல்லுவோம், விஜய் லாங்குவேஜ் விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் எப்படி செயல்படுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். நான் நிறைய என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
ம்.
விஜயோட அரசியல் வருகையை வந்து சிலர் எதிர்த்த போது, இன்னும் சொல்ல நேரடியாகவே கேட்டால் வந்து கூத்தாடி அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணும்போது பல முக்கிய தலைவர்களையே நான் விமர்சனம் பண்ணியிருந்தேன். ஒருத்தர் அரசியல் வருகையை வந்து நீங்கள் வரக்கூடாதுன்னு நீங்கள் தடுக்கவே முடியாது.
ம்.
நடிகன் வந்து அரசியலுக்கு வர்றதை வந்து நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து கூத்தாடின்னு சொல்லிட்டு நேரடியாகவே நான் வந்து வேல்முருகன் உட்பட பல முக்கிய தலைவர்கள்கிட்ட நான் வந்து விமர்சனமே பண்ணியிருக்கிறேன் அவரை.
ம்.
இதில் வந்து திமுக, அண்ணா திமுக, இது எந்த கட்சின்னா நான் பார்க்கவே இல்லை.
ம்.
பல முக்கிய ஊடகங்களில் நான் வந்துருக்கேன். அப்போ எல்லாரும் முத்திரை கொடுத்தாங்க, இவர் ஒரு அனில் குஞ்சுன்னெலாம் கூட சொன்னாங்க, இவர் ஒரு விஜய்க்கு வந்து எடுப்பு எல்லாம் தான் சொன்னாங்க. நான் எப்பவுமே யாருக்கும் நான் நியாயமாக நேர்மையாக பேசுவேன்.
ம்.
அதுக்கப்புறம் விஜயோட அரசியல் வருகை அடுத்தடுத்து நமக்கு வந்து சில ஏமாற்றங்களை கொடுத்தது உண்மை. அந்த அரசியல் பண்பு கோட்பாடுகளில் வந்து அவர் பயணப்படலை.
இல்லை, அதான் சார், இப்போது இந்த விஷ்ணு விஷ்ணு அப்படிங்கிற ம்.
அப்போது ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன், இதை முடிச்சிடறேன். முதல்ல பயணப்படலை. அப்போது நம்ம என்ன செய்யணும், மாற்று கருத்துக்களை நம்ம வைக்கிறோம்.
ம்.
அப்படி தான் இப்போ நான் வந்து கேட்டேன்னா வந்து விஜயோட அரசியல் வருகை குறித்து நான் பல மாற்று கருத்துக்களை நான் வைக்கிறேன். இங்கே அரசியல் மாற்று கருத்துக்களை வைக்கிறவங்களை எல்லாரையுமே, நான் மட்டுமே இல்லை, அது வந்து ரவீந்திரன் துரைசாமியாக இருக்கட்டும், முதல்ல இதை முடிச்சிடுறேன்.
ம். ம்.
இந்த விர்ச்சுவல் வாரியர் கதையை முதல்ல முடியும்.
ம். ம்.
அவர் ரவீந்திரன் துரைசாமியாக இருக்கட்டும், மீசை ராஜேந்திரனாக இருக்கட்டும், முத்தலிப்பு இருக்கட்டும், இல்லை யாரெல்லாம் மாற்று கருத்து வந்து வைக்கிறாங்களோ அவங்கள வந்து கருத்தியல் ரீதியாக வந்து எதிர்கொள்ளாமல் சில தற்குறிகளை வச்சுக்கிட்டு இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பாடி ஷேமிங் பண்ணுறது, கிண்டல் அடிக்கிறது, அசிங்க அசிங்கமாக வல்கராக பேசுறது, இதுவாடா வந்து விர்ச்சுவல் வாரியர்கள் பண்ணுறது நான் கேட்குறேன்.
ம்.
இது வந்து அரசியல் விஜய்க்கு வந்து இதில் வந்து பொறுப்பேற்றுக்கணுமா? சில பேர் கேட்பாங்க, யாரோ ஒருத்தர் பண்ணுறான் அதுக்கு விஜய் பொறுப்பேற்றுக்கணுமான்னு கிடையாது, பொறுப்பேற்றுக்கணும். இப்போ பாருங்கள், இது இந்த ஒரே ஒரு விர்ச்சுவல் வாரியர் பண்ணதுடைய விளைவு இன்றைக்கி உட்கார வச்சு உரிக்கிறாங்களா? இப்போ இது ஒட்டுமொத்தமாக ட்ரோல் ஆகுது இல்லை?
ம்.
சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பையன்தான் பேசப்படுறான். அப்போது உங்களுக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்குது? ஒரு அரசியல் கட்சியில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பொறுப்பு இருக்குது. வேறு எந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டிருக்கு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள்.
ம்.
இங்கே சிக்கலே என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பையன்கிட்ட முதல்ல இதை முடிச்சிடுறேன், நீங்கள் கேட்குற ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம். ம்.
முதல்ல இந்த பையன் செய்ததே என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சொன்ன கேட்டிங்கன்னா, இவன் உட்காந்து பேசும்போது நீங்கள் ஆதரித்து பேசுறது நான் சொல்கிறேன். மீடியாவில் உட்காந்து வந்து விஜய் வந்து தவெகவை பற்றியும் விஜய் வந்து ஆதரித்து பேசுகிற அந்த தொனியே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ ரேஷாக இருக்கும்.
ம்.
நீங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் ஆதரித்து பேசுகிறது வேறு சார், ஆனால் அந்த உட்காந்துக்கிட்டு நீங்கள் பேசக்கூடியது இருக்குல்ல.
ம்.
இப்போ நான் கேட்குற சாட்டை துரைமுருகன் பேசுகிறாரு, யூடியூப் ப்ரூட்டஸ் பேசுகிறாங்க, இன்னும் பல பேர் வந்து கேட்டினா வந்து பல கட்சியில் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க பேசக்கூடிய வந்து லாங்குவேஜில் கூட கொஞ்சம் ஹார்ஷாக கூட இருக்கும். ஆனால் அந்த பேசக்கூடிய அந்த முறைன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். அது மாரிதாஸாக இருக்கட்டும், வந்து சாட்டை துரைமுருகன் ஆகட்டும், கிஷோர் கச, இவங்கெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள்.
ம்.
ஆனால் அந்த கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம்னு கேட்டால் அந்த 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 பாடி லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க பெரிய ஒரு ஹை கமாண்டெல்லாம் நினச்சிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
ம்.
யாராக இருக்கட்டும், எனக்கு மாற்று கருத்து இருக்குது, சாட்டை துரைமுருகனோட இருக்குது, வந்து கேட்டினா வந்து மாரிதாஸோட இருக்குது, கிஷோர் கச எல்லாருக்கும் இருக்குது.
ம்.
ஆனால் அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தங்களை ஒரு ஹை கமாண்டாக நினச்சிக்க மாட்டாங்க எப்போவுமே. ஆனால் இந்த பையன் பேசுறதை நீங்கள் பாருங்கள்,
ம். எப்படி எந்த விஷயத்துல சொல்றீங்க?
எல்லாம் நீங்கள் உட்காந்து பேசுகிற விதமே பாருங்கள் சார்.
ம்.
இவங்க உட்காந்து பேசுகிற விதமே பாருங்கன்னா, விஜய் பேசுகிற விதமே பாருங்களேன், ஒருமையில் வருதா இல்லைன்னு பாருங்கள். வார்த்தைகள் பண்ணுறான் போகிறான் வரான்னு வரும் பாருங்கள், எடுத்து பாருங்கள்
ம். ம். இல்லை, அதான் ஒரு ஒரு சாதாரண நபர்
அந்த ஸ்டைல். சார் இது சினிமா கிடையாது, முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அவர் ஒரு கட்சியில் ஒரு ஆதரவாளர், கட்சியில் இருக்கிறாரு, இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறாரு.
நீ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்
அதை வச்சு இதை ஒட்டுமொத்தமாக தவெக மேலேயே பழி போடுவது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
சார், நீங்கள் ஒரு விஷயம் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். என்ன சொல்லுவாங்களாம், லட்டு வரும்போது ஒரு மாதிரி, இல்லை இன்னொரு ஏதாவது வரும்போது அப்படி இருக்கக்கூடாது. நான் சொல்கிறேன், நம்ம இப்போ பாருங்கள், நம்ம லாங்குவேஜ் மாறிட போகுது, நமக்கு அது பயமாக இருக்குது.
ம். ம்.
நீங்கள் நல்லது வரும்போது நீங்கள் எடுத்துக்கிறீங்க, கெட்டது வந்தால் கேட்டால் அவங்களுக்கு எனக்கும் தொடர்பு இல்லைங்கன்றீங்க. இப்போ இவர் பேசக்கூடியது எல்லாமே கேட்டால் பல அரசியல் கட்சிகளை விமர்சிக்கும்.
ம்.
இப்போ நான் இவர் இந்த தம்பி மட்டுமே நான் சொல்லவே இல்லை, இன்னும் பல தம்பிகள் வந்து விஜயோட ஆதரவாளர்கள் என்னை கடுமையாக விமர்சனம் பண்ணுறவங்கள கூட நான் தம்பின்ற மரியாதையில் நான் சொல்கிறேன்.
ம்.
நான் 2 செகண்ட் ஆகாது, நாமளும் வந்து அனில் குஞ்சுகள் சொல்கிறதுக்கு 2 நிமிஷம் ஆகாது, நம்ம அந்த லாங்குவேஜுக்கு போக வேண்டாம்.
ம்.
இதே விஜய் ஆதரிக்கக்கூடிய தவெக தொண்டர்களில் பல தம்பிகள் வந்து சேனல் நடத்துகிறாங்க. அவங்களுடைய லாங்குவேஜை நீங்கள் எடுத்து பாருங்கள், தயவு செஞ்சு பாருங்கள், யாரை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்கன்றதை பாருங்கள்.
ம். ம்.
இவங்களை விர்ச்சுவல் வாரியர்னு நீங்கள் கொண்டாடுறீங்களா சார், அப்போ இதுக்கும் பொறுப்பேற்றுக்கணும்ல.
ம்.
இப்போ இந்த பையன் பண்ணதில் பெரிய தப்பே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் வந்து இவன் கணவன், அதாவது கேட்டால் கல்யாணமான வந்து ஒரு குடும்பஸ்தவன், இவனுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு கூட சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு குழந்தை கூட வந்து அவங்களுக்கு வந்து அந்த அம்மா வந்து மாசமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. 2 பிள்ளைகள் கிட்டத்தட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
ஒரு பொறுப்பான வந்து ஒரு அவங்க இத்தனைக்கும் அவங்களும் வந்து ஒரு பிரபலமானவர்கள் தான் அவங்க, சரிங்களா? அவங்களெல்லாம் இப்போ நம்ம எடுத்து பேச வேண்டியதாக இருக்கு, வேறு வழி இல்லாமல். அப்படி இருக்கும்போது ஒரு குடும்ப தலைவனாகவும் நீ நடந்துக்கல, ஒரு பொறுப்பான கட்சியில் இருக்கிற ஒரு நிர்வாகியாகவும் நீ நடந்துக்கல.
ம்.
என்னடா இவ்வளோ பெரிய கட்சியில் இருக்கிறான், நம்மளை நம்பி வந்து ஒரு தலைவன், அவன் தலைவனுக்கு கீழே இவ்வளோ தொண்டர்கள் இருக்கிறாங்க, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நாளைக்கு என்ன மாதிரி நெகட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தணும்னு நீ யோசிக்கிறல்ல பொறுப்பா.
ம்.
நீ என்ன மாதிரி லாங்குவேஜ் இப்போ அதில் சிக்கலே என்னென்னா, முதல்ல நீ ஒரு குடும்பஸ்தன், அதுக்கப்புறம் நீ ஒரு கட்சி இல்லை, ஒன்றே ஒன்று இருங்க ஒரு செகண்டு.
இல்லை, இது எதுவும் சோசியல் மீடியாவில். ம்.
நீங்கள் போட்ட லாங்குவேஜ்னு கேட்டால் ஒரு தங்கச்சி நண்பனுடைய தங்கச்சி, நண்பனுடைய தங்கச்சி உங்கள் தங்கச்சி. சில பேர் வந்து நம்ம கடந்த காலத்தில் நண்பருடைய தங்கச்சி கூட காதலிச்சு கல்யாணம் பண்ணதெல்லாம் நடந்துருக்கு சார். சினிமாலே நடந்திருக்கு, நிஜத்தில் நடந்திருக்கு.
ம்.
அதை நான் ஒரு குற்றமாக சொல்ல. ஆனால் நீங்கள் யார்?
ம்.
நீங்கள் இன்னொரு ஒரு பெண்ணோட ஒரு கணவனாக இருக்கிறீங்க. அங்கே நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை தங்கச்சின்னு சொல்லிட்டு அந்த தங்கச்சின்ற உறவை வந்து நீங்கள் கலங்கப்படுத்துறீங்கல்ல, அது எவ்வளோ பெரிய தப்பு. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து வச்சு உரிச்சது கம்மி சார். இது விர்ச்சுவல் வாரியர், அதனால தான் நான் விர்ச்சுவல் வாரியர் கிருபானந்த வாரியார் மாதிரி உட்கார வச்சாங்க சப்பனம் போட்டு.
ம். ம். இல்லை, இப்போ அதுலேயே கூட அவரே சொல்லுவார், இது பப்ளிக்கில் போடுறாங்க, இது நேரடியாக காவல்துறைக்கு போகலாம், கைது செய்யற மாதிரி போகலாம். இது சோசியல் மீடியாவில் போட்டு பாதிக்கப்படக்கூடியது அவங்க மனைவியாக தானே இருப்பாங்க, அவங்க மனைவி அவங்க சார்ந்தவங்களாக தானே இருப்பாங்க.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
ம்.
எல்லாரும் அந்த ரூட்டை எடுத்துட மாட்டாங்க சார். இப்போ நான் கேட்குறேன், ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஒரு ரூட்டை எடுத்துப்பாங்க.
ம்.
கடைசியாக இது வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்துக்கு தான் போய் நிற்கணும்னு வச்சுங்களேன், அப்படி தான் ஆகும். இப்போ இவனை சார்ந்தவங்க என்ன சார்னு கேட்டால் வந்து இவங்க என்ன தான் கையில் ஆதாரங்கள் வச்சுருந்தோம், ஆதாரம் எடுத்துருக்குறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து நீங்கள் தான் சொல்கிறேன்னா, நீங்கள் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்து அதுக்கப்புறம் அவனுடைய செல்ஃபோன் எடுத்துக்கலாம், அவன் டெலீட் பண்ணுவான், அதுக்கப்புறம் அது வந்து சைபர் கிரைமில் போய் கொடுத்து, இதெல்லாம் வந்து நீண்ட லென்த்தான ப்ராசஸ். அந்த டைமில் அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட்டும் வாங்கிட்டாங்க.
ம்.
அது காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை அவங்க செஞ்சுட்டாங்கன்றது கேட்டால், இதில் வந்து அவங்க அடிச்சிருக்கிறாங்க, மனித உரிமை மீறல் நடந்திருக்கு, இதெல்லாம் நிறைய வரும் சார். அதை அவங்க ஃபேஸ் பண்ணிக்க போகிறாங்க. நடந்தது உண்மையா இல்லையா அது வரைக்கும் பேசு
ம். இப்போ இதுக்கு மேலே என்ன கேஸ் சார் வரும்? இதுக்கு இது வந்து ரேப்பில் வருமா இல்லை எப்படி சார் வரும்?
சார்.
இது
ரேப்புன்றது கிடையாது சார். இது ஒரு வகையான அந்த பொண்ணோட வயசு என்னன்னு தெரியல, தங்கச்சின்றாங்க. அவங்க வந்து 17 18 வயசு கீழே இருந்தாங்கன்னா போக்சோவில் போயிடும். இல்லைன்னா இந்த மாதிரி என்ன கேட்டால் வந்து சைபர் கிரைமில் தான் வரும். தவறு இல்லையா சார்? நீங்கள் என்ன பாருங்கள், நீங்கள் அங்கே அதில் யூஸ் பண்ண லாங்குவேஜ் தான் நான் ரொம்ப சொல்கிறேன். நீங்கள் முதல்ல நீங்கள் இன்னொரு பெண்ணோட கணவன், முதல்ல நீங்கள் வந்து ஒரு சார் ஒரு மனைவிக்கும் நீங்கள் துரோகம் பண்ணுறீங்க முதல்ல, ஃபஸ்ட்டு அதில் வந்துருங்க.
விருப்பம் இல்லாமல் நீங்கள் இது மாதிரி பேசுகிறதே தப்பு. ம்.
அதுக்கப்புறம் செகண்டு நீங்கள் கேட்டால் ஒரு நம்பி பழகினவனுடைய ஃப்ரெண்டோட தங்கை, அதனால தான் அவங்க ஈஸியாக கேட்ச் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ அந்த பொண்ணே வெளியில் சொல்லலைன்னு வச்சுங்க சார், ஏதோ மனசில் மன உளைச்சல்ல அண்ணங்கிட்ட சொன்னால் பிரச்சனை ஆகிடுமோன்னு சொல்லிட்டு மன உளைச்சல் ஏதோ ஒன்று நடந்தது, யார் சார் பொறுப்பு?
ம்.
நடக்கல, நடந்திருக்குல்ல, கடந்த காலத்தில் இதெல்லாம் நடந்திருக்கு.
ம். இல்லை. ம். இப்போ இதில் என்ன மாதிரி கேஸ்கள் போடப்படும் சார்? இப்போ மேற்கொண்டு இவர் வந்து இது போல் இந்த ஒரு பெண்ட்டை மட்டும் தான் பண்ணியிருக்கிறாரா, இன்னும் பல பேர்கிட்ட பண்ணியிருக்காங்களா, இல்லை இதை எப்படி இது அடுத்த கட்டமாக எப்படி பார்ப்பாங்க இதை?
அவங்க கொடுத்த சார், அவங்க முதல்ல அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டாக இதை கொண்டு போகிறாங்களான்றது தெரியல. இப்போ உட்கார வச்சு உரிச்சிருக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்க கதர்ன ஒரு பிறகு ஒரு வார்னிங் பண்ணி கூட அவங்க கம்ப்ளைண்ட்டே கொண்டு போகாமல் விட்டுட்டாங்கன்னா இது அப்படியே கூட போயிடும். இதை ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்காம பண்ண முடியாதுல்ல, பாதிக்கப்பட்ட தரப்பில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார். அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காம வந்து இதை வந்து பொண்ணோட வாழ்க்கை இருக்குன்றது தானே சார், அந்த தைரியத்தில் தானே எல்லாம் பண்ணுறான். எப்படியும் வந்து வெளியே வந்து சொல்ல முடியாது, அவங்க பொண்ணோட வாழ்க்கை இருக்குது, அதனால் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து அப்படி தான் அந்த துணிச்சல் அதனால தான் வருது. இதை பப்ளிக் பண்ண மாட்டாங்க, ஏன்னா பொண்ணோட வாழ்க்கை இருக்குது.
ம்.
இப்போ வந்து அடித்து ஓசிருக்கிறாங்க, நல்லா தெரியுது. உட்காந்து வந்து எல்லாத்தையும் கதற கதற வந்து எல்லாத்தையும் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறான். இதுக்கு அடுத்த கட்டமாக அவங்க என்ன புகார் கொடுக்குறாங்கன்றது பொறுத்தானே சார்.
இல்லை அதான் சார், இப்போ
பாதிக்கப்பட்ட பொண்ணு என் 18 வயசுக்கு மேலேனா டைரெக்டாக அந்த பொண்ணு புகார் தரலாம். 18 வயசுக்கு கீழே இருந்துன்னு கேட்டால் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து புகார் தரலாம். அவங்க அம்மாவோ அவங்க அண்ணனோ அக்காவோ யார் வேணாலும் புகார் தரலாம். அவங்க சார்ந்தவங்க
இல்லை அதான் சார், இவரால் இன்னும் இப்போ இவருடைய கை செஞ்சு இப்படி இந்த மாதிரி ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கிட்டே இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி இன்னும் சோசியல் மீடியாவில் யார் கூடலாம் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாருங்கிற விஷயம் வரலாம்ல.
இருக்கலாம்ல சார், இருக்கலாம். ஒரு தங்கச்சின்ற உறவை நீங்கள் வந்து கலங்கப்படுத்திட்டு நீங்கள் அந்த லாங்குவேஜை நான் யூஸ் பண்ண விரும்பலை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படின்னா இன்னும் நீங்கள் எத்தனை பேர்கிட்ட வந்து இவங்க அந்த இன்ஃப்ளூயன்ஸை பண்ணலாம். அதுக்கு தானே சார் இவனுங்க கட்சியில் இருக்கிறது. அதெல்லாம் தலைவனே ஒழுங்கு இல்லை, அது வேறு விஷயம். நம்ம அதை பற்றி பேசினா நம்ம ஏதோ விஜய்க்கு எதிராக பேசுகிற மாதிரி.
இல்லை கையில் ஆணுறை இடம்லாம் இருந்திருக்கிறாரு அந்த வீடியோவில்.
இன்னும் நீங்கள் தேடினா நிறைய சிக்கும். இப்போ புரியுதுங்களா? விஜய் சொன்ன அந்த வார்த்தை வந்து இப்போ இந்த இடத்துல அமைதியாக இருக்கக்கூடாது. நீங்கள் பெண்கள் ஒரு 2 வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன், 3 வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னது யார்?
விஜய் சொன்னார், எல்லாருமே சொல்கிறாங்க.
இப்போ என்னாச்சு? இப்போ இதுக்கு என்ன பொறுப்பேற்றுக்க முடியும்? இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? இதுக்கு நாங்கள் கட்சி பொறுப்பேற்றுக்காதுன்றீங்க. அப்போ யார் பொறுப்பேற்றுவாங்க?
ம்.
இப்போ புரியுதுங்களா? பொத்தாம் பொதுவாக பல விஷயங்கள் நம்ம நடக்கும்போது நீங்கள் சராசரியாக நீங்கள் வந்து போகிற போக்கில் சொல்லிடலாம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ உங்கள் கட்சிக்காரனே பண்ணியிருக்கிறானே, எல்லாருக்கும் நடக்கிறது தான் சார். இப்போ நாளைக்கே கூட அதை தான் இன்னும் பண்ணவே இல்லைன்ற நான்.
இல்லை கட்சி விட்டு நீக்குவாங்களா என்ன?
இப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்டால், நீக்கினா நம்ம பொறுப்பாயிருவோம்.
ம்.
அவனுக்கும் நமக்கும் கட்சிக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டா அவன் ஆதரவாளர்.
ம்.
ஆதரவாளர்னா அப்போ அந்த 1 கோடி பேரில் வரமாட்டான் அவன். அந்த 1 கோடி பேர் இருக்கிறான்ல இந்த மெம்பரு, அதில் இவன் கிடையாது.
ம்.
அப்போ இப்போ புரியுதுங்களா நான் சொன்னது? அவன் மூலமாக லட்டு வரும்போது ஏற்றுக்கிறீங்கல்ல, அப்புறம் வேறு ஏதோ ஒன்று வருது இல்லை, அப்போ அவன் உடனே அவன் நம்ம ஆள் கிடையாது, எங்கள் கட்சிக்காரன் கிடையாது.
ம். ம்.
இங்கே யாரும் விஜயை கார்னர் பண்ணணுன்றது நோக்கம் கிடையாது சார். ஆனால் எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான நபர்கள் இப்போ நான் கேட்குறேன், அவன் தவறு பண்ணிட்டான்,
ம். இல்லை இதே வந்து இப்போ திமுகவில் இருக்கிற ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணியிருந்தா இந்நேரம் தவெக எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க?
அது அடுத்த கட்டம். நான் அதுக்கு முன்னாடி நான் வந்துடுறேன். என்னன்னு கேட்டேன், நீங்கள் செகண்ட் அது இந்நேரம் விஜய் பேசியிருப்பார். என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்த்தீங்களா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்கலாம். இல்லை அவங்க கட்சி சார்புலேருந்து ஒரு அறிக்கை கூட வந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொல்கிறது அது கிடையாது. இப்போ விஜய் வந்து இப்போ இவரை உட்கார வச்சு பேசுகிறாங்க, வந்து பாதிக்கப்பட்ட தரப்பில் வந்து இவர் மேலே வந்து பேசுறதை பார்க்குறோம். அது ஒரு வீடியோவாக ரெடி பண்ண கண்டிப்பாக அவங்க வீடியோ அவங்க தான் எடுத்திருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க தான் யாரோ எடுத்திருக்காங்கன்னா. ஆனால் இதை யாரெல்லாம் ஷேர் பண்ணுவாங்கன்னு நீங்கள் சும்மா ஒரு கற்பனையாக விடுறேன்.
ம். ம்.
இதை யாரெல்லாம் ஷேர் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சர்வ கட்சியும் ஷேர் பண்ணும்.
ம்.
பண்ணுவா பண்ணாதான்?
ம்.
சர்வ கட்சியும் பண்ணும். அதை தாண்டி இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை இன்னும் ஒரு 10 பேருக்கு அனுப்பலாமா, 20 பேர் அனுப்பலாம், ஏன் சொல்லுங்கள்?
ம்.
அந்த அளவுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன சார் கேட்டால் தனிநபர் விரோதங்களை வந்து விஜய்க்கு தேடி தராங்க. அதுதான் உண்மை. இப்போ சமூக வலைதளத்தை பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்களை வந்து நீங்கள் வந்து சகட்டு மேனிக்கு வந்து கேட்டால் ரவீந்திரன் துரைசாமியெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை சொல்கிறாங்க.
ம்.
கருத்தியல் ரீதியாக நீங்கள் பேசுங்க.
ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்து பேசுகிறீங்க, நீங்கள் உங்கள் கருத்தை அவர் மாற்று கருத்து சொல்கிறீங்க, அது வேற. சோஷியல் மீடியாவில் கூட உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், அவர் சொன்னது தப்புங்க, நானே பேசியிருக்கேன். அவருடைய டேட்டா தவறுன்னு கூட நான் பேசியிருக்கேன், அது வேற. ஆனால் பாடி ஷேமிங் பண்ணுறது வந்து பார்த்தா தரக்குறைவாக பேசுறது, ரொம்ப கெட்ட வார்த்தையில் திட்டுறதுன்றது என்ன பழக்கம் அது? அதுவும் உச்சபட்சமான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறது.
இல்லை சார், இப்போ அவர் மேலே ஏற்கனவே முன்னாடி ஒரு ஸ்கேம் இருக்கிற மாதிரிலாம் வந்துச்சு. அது என்ன ஸ்கேம் சார்? அதெல்லாம் என்ன விஷயம் அது?
புரியல. நீங்கள் எதை கேட்குறீங்க?
ஏற்கனவே அவர் வந்து ஒரு ட்ரேடிங்கில் ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது என்ன ஸ்கேம் சார் அது? இதே ஸ்ரீ விஷ்ணு இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கேமில் ஒன்று மாட்டியிருக்கிறாரு
ஆ சார். இப்போ நீங்கள் அதை கேட்டிங்கன்னா நான் சொல்வேன்.
ம்
இன்னும் கூட சில பேர் வந்து ஏற்கனவே இந்த மாதிரியான ஸ்கேம் மட்டுமே இல்லை, இந்த மாதிரியான வந்து செக்ஸுவலான வந்து விஷயங்களில் வந்து அரெஸ்ட் ஆகி உள்ளே போயிட்டு வெளியே வந்த கேஸ் நிறைய இருக்குது. அரெஸ்ட் ஆகி உள்ளே போயிட்டு.
ம்
பட் இப்போ என்ன சொல்லுவான்னு கேட்டால், கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து அவங்க வெளியிடக்கூடிய அந்த ஸ்கேம் எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா இது நடந்துதா நடக்கலையான்றது தெரியாது. அது இப்போ தான் வந்து வெளியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது மட்டுமே கிடையாது, இன்னும் பலரும் வருஷமாக கேட்டு கலரி விட்றீங்க, வேறு வழி இல்லாமல் சொல்கிறேன். இவரே புஷியானதே வந்து கேட்டால் வந்து யார் சார் புஷியானது? யார்?
ம்
ஒரு ரியல் எஸ்டேட் வந்து புரோக்கர் தானே அவர். எப்படி விஜயோட கனெக்ட் ஆனார்?
ம்
அவரோட யாரெல்லாம் வந்து அந்த பிஸ்னஸில் பயணப்பட்டு இருக்கிறாங்களோ ரியல் எஸ்டேட்டில், அவங்களுக்கு தான் முக்கிய பொறுப்பே கொடுத்துருக்கிறாருன்னு தகவல் இருக்கு.
குற்ற வழக்கு தொடர்புகள் அந்த மாதிரி இருக்கா?
ஆமாம், க்ரைமில் இருக்கிற இப்போ ஒரு அறிக்கை விட்டாங்க, கொஞ்சம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு 6 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ.
யாரெல்லாம் வந்து குற்ற வழக்கு இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து பொறுப்பு கிடையாது, பதவி கிடையாதுலாம் சொன்னாங்க.
ம்
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க பதவி கொடுத்துருக்கிற பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து க்ரைம் தொடர்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பதவி வாங்கினவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்
சார் இப்போது நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு சப்போர்ட்டர்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஒருத்தர் வந்து பேசுகிறார், மீடியாவில் வந்து பேசுகிறார், உங்களை விஜய் ஆதரிக்கிற மாதிரி பேசிட்டு என்ன சிலர் கேட்டால் மற்றவர்கள் வந்து கடுமையான வந்து ஆபாச வார்த்தையில் அர்ச்சனை பண்ணுறாரு. இப்போ இவன் பண்ணான்ல அந்த மாதிரி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, வேடிக்கை பார்த்துடுறீங்க. பரவாயில்லப்பா ஒருத்தன் இப்படி பேசுகிறான்னா பேசுகிறோன்ட்டு. அவன் யாருன்றது நீங்கள் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும், அடையாளப்படணும்.
ம் ம் ம்
இவன் யார், இவன் எந்த அடையாளமும் இல்லாதவன், கட்சி கூட வந்து ஒரு மெம்பர் இல்லைன்றீங்க, நிர்வாகி இல்லைன்றீங்க, எந்த பொறுப்புலே இல்லை, அவன் வெறும் ஆதரவாளர்ன்ற அடிப்படையில் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து ஒரு விமர்சனங்களை வைக்கிறான், ஒரு தனிநபர் சாடல்களை வைக்கிறான்.
ம் ம்
அப்போ நீங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யறீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த மாதிரி சிக்கலில் மாட்டும்போது அவனுக்கு எனக்கும் வந்து அவன் ஒன்லி சப்போர்ட்டர், அவ்வளோதான், அவனுக்கும் எங்களுக்கு கட்சிக்கும் தொடர்பே கிடையாதுன்றீங்க.
ம் ம்
இது எப்படி சரியாக இருக்கும்? உங்கள் கட்சி மாநாட்டுக்கு வந்துருக்கிறான், உங்கள் கட்சியோட கொள்கையை கொடியை பின்னாடி வச்சுருந்து அது முன்னாடி உட்காந்து பேசுகிறான். இதெல்லாம் பண்ணும்போது அதுக்கப்புறம் சில ஸ்கேம்லலாம் சம்மந்தப்பட்டிருக்கிறான்னு தகவல் இருக்குது.
ம் ம்
இவ்வளவும் பண்ணிட்டு கேட்டால் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க வந்து கட்சிக்கு தொடர்புகள், அவங்க வந்து சப்போர்ட்டர் அவ்வளோதான், ஒரு ஆதரவாளர் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை, இப்போ இந்த விஷயம் ஸ்ரீ விஷ்ணு விஷயம் ஏற்கனவே விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு அவர் சொன்ன விஷயம், இதுலேயும் தமிழக வெற்றி கழகம் என்ன பாடம், இதுலேருந்து அவங்க என்ன படிப்பினை எடுத்துக்கணும், என்ன மாற்றி அமைச்சுக்கணும்?
படிப்பினையில் சார் விஜய் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். விஜயோட இப்போ நானே கூட சொல்கிறேன், இப்போது நானும் கூட வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இந்த சச்சின் படம் வந்தபோது நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ம்.
போதுமான அளவுக்கு எனக்கு எவிடன்ஸ் கிடச்ச பிறகு தான் நான் பேசினேன்.
ம்.
குட் பேட் அக்லி படத்தோட வசூலை தடுக்கிறதுக்காக சச்சின்ற ஒரு ஃப்ளாப்பான படத்தை கொண்டு வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு 200 சென்டரில் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா, லியோ படத்தோட வந்து கலெக்ஷனை வந்து இது மிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தடுக்கிறதுக்காக இவங்க வந்து இதை செஞ்சுருக்கிறாங்கன்னு நான் தான் வீடியோ வெளியிட்டேன்.
ம்.
உடனே இவங்க வந்து அனில் குஞ்சுகள் படையெடுத்து வந்து என்ன செஞ்சிட்டானுங்கன்னா, வேறு வழி இல்லாமல் சொல்கிறேன், ஏன்னா ஒருத்தர் நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம்.
வந்து என்ன செஞ்சான்னு கேட்டால் வந்து பாடி ஷேமிங் பண்ணுறானுங்க, தனிநபர் சாடல் பண்ணுறானுங்க, இது நடக்குது.
ம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி 4 நாள் முன்னாடி மீசை ராஜேந்திரன் வந்து அவர் சினிமா ஃபீல்டுலே இருக்கிறவர், அவர் பல பல நூறு படங்கள் நடிச்சிருக்கிறவர்.
ம்.
அவர் வந்து கேட்டால் ஒரு மாற்று கருத்து சொல்கிறாருன்னா உடனே வந்து அவரையும் வந்து சாடுறாங்க, ரவீந்திரன் கோசாமியும் சாடுறாங்க. ஸோ இப்போ நான் சொல்ல வர கேட்டால் விஜய் இப்போ விஜயோட பிராண்டை கிழிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
விஜய் இப்போ அரசியல் அனாதை. இப்போ நான் ஒரு நாளைக்கு நான் ஒரு 10 சேனலில் பேசுகிறேன் சார். நான் இப்போ நான் வந்து குறிப்பிட்டு நான் வந்து விஜய் மட்டுமே நான் விஜயோட அரசியலை எதிர்த்து பேசணும்னு வச்சுக்கலாம், ஒரு 4 மீடியாவில் பேச முடியல என்னால்.
ம். ம்.
நமக்கு அது நோக்கம் கிடையாது. விஜயை சாடுறது மட்டுமே நமக்கு நோக்கம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு அஜெண்டாவோட ஒரு அசைன்மெண்ட்டோட செயல்படக்கூடியவங்க நம்ம கிடையாது.
ம்.
அன்னன்னைக்கு பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் என்னவோ அதை நம்ம விமர்சனம் பண்ணிட்டு போகிறோம்.
இல்லை, அதான் சார், இப்போ இதுலேருந்து என்ன மாற்றி அமைச்சுக்கணும் தவெக?
மாற்றி அமைக்கிறதுலாம் கிடையாது. என்ன கேட்டாலும் கேட்டால் இது கேன்சர் மாதிரி ஆயிடுச்சு விஜயோட அரசியல் அந்த நடவடிக்கை எனக்கு. அதுக்காக நான் முற்றிலுமாக வந்து இவர் வந்து அரசியல் விட்டே விலகி போயிடணுன்ற அந்த இடத்துல நான் சொல்லலை. விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கட்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டெப்த்தாக இறங்கணுன்ற பத்தாது, இன்னும் மேலேயே இருக்கிறார், தாமரை இலை மாதிரி இருக்கிறார்.
ம். ம். ம்.
இன்னும் ஆழமாக இருக்கணும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள், முதல் கட்ட நிர்வாகிகள் நிறைய பேர் பண்ணோம். அங்கே வந்து புஷியானதுக்கு ஒரு பாண்டிச்சேரிக்கு ஒரு நல்ல ஒரு டிக்கெட் எடுத்து கொடுத்து, இல்லை தனி ஒரு கார் ஒன்று கொடுத்து இங்கேருந்து அவர் பாண்டிச்சேரிக்கு அனுப்பிவிடணும்.
ம்.
புஷியானது ஒரு ஆள் மாற்றினா எல்லாமே சரியாயிடும்.
இல்லை சார், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், இந்த இணையதள இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ், இந்த மாதிரி தவெகக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தில் தமிழக வெற்றி எந்த விஷயத்தை இனிமேல் எச்சரிக்கையாக இருக்கணும்னு கேட்க வரேன்.
இல்லை எச்சரிக்கை என்னன்னு கேட்டால், இப்போ இது ஒரு கேட்ட சொன்னாங்க சார், ஒரே ஒரு சம்பவம் நடக்குது சார், எல்லா கட்சியிலும் இந்த மாதிரி நடக்கலையா சார், இதுக்கு முன்னாடி வேறு கட்சியிலே நடக்கவே இல்லையா? மற்ற கட்சிகள்லாம் இந்த மாதிரி குறிப்பிட்ட கட்சிகள் நம்ம சொல்ல வேண்டாம், நம்ம எல்லா கட்சிகளும் இந்த மாதிரி எவனோ ஒருத்தனை அரெஸ்ட் ஆகி பண்ணியிருக்கிறான், இதனாலலாம் ஒன்றும் கட்சிக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வளர்ந்து வரக்கூடிய கட்சி இப்போ திமுகவில் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி இருக்கணும்னு கேட்டால் அது வந்து ஆலமரம் மாதிரி கிட்டத்தட்ட 60-70 ஆண்டு காலம் மரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1 2 இந்த மாதிரி வந்து இருக்கும்.
ம்.
மற்ற கட்சிகள்லையும் அந்த மாதிரி இருக்கும். விசிகால இல்லையா, நாம் தமிழர் இல்லையா, எங்கேயோ ஒருத்தர் இருக்கிறாங்க, அதனாலலாம் கட்சி வந்து வந்து டேமேஜ் ஆகும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பிம்பம் இருக்குது.
ம்.
பெண்களை பெரும்பாலும் கேட்டால் கவரக்கூடிய இடத்துல வந்து விஜய் வந்து இருக்கா, பெண் வாக்காளர்களை அவங்க மத்தியில் இப்படியான ஒரு வீடியோக்கள் வெளியிட்டால் என்ன நடக்குன்றதை மட்டும் பாருங்கள். அப்போ இதை மாற்றி அமைக்கணும்னு கேட்டால் இந்த வீடியோக்களில் பேசக்கூடிய இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படி அவர் ரூட்லேயே சொல்லணும். இந்த வீடியோவில் பேசக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கல்ல, இப்போ இதே இந்த இந்த தம்பி இந்த பையன் இந்த மீடியாவில் வந்து பேசி பிரபலமாகாமல் இருந்தான்னு வச்சுக்கலாம், மீடியாக்களில் பிரபலமே இல்லைங்க, யாரோ ஒரு மாவட்டத்தில் இருக்க ஒரு நிர்வாகி அப்படின்னு சொன்னாக்கா இது இவ்வளோ பெருசாக ஆயிருக்குமா? ஆயிருக்காது. ஏற்கனவே அவன் வந்து ஒரு பிரபலமானவருடைய கணவன், பிரபலமாக அவர் வந்து கேட்டால் பல மீடியாக்களில் பேசி வந்து இவர் வந்து இவருடைய வந்து வந்து பலரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு இவர் வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டா பிரபலமாக இருந்திருக்கிறார். அப்போ இருக்கும்போது அவர் மேலே உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு குற்றச்சாட்டு வருது, அதுவும் ஆதாரப்பூர்வமாக வந்து எவிடன்ஸை காட்டுறாங்க, அவரை வந்து உட்கார வச்சு அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட்டும் கேட்டு பதிவு பண்ணுறாங்க. அப்போ இந்த பதிவு பண்ணும்போது நீங்கள் மீடியாவில் வெளியேறும் போது கேட்டால் ஒட்டுமொத்த விர்ச்சுவல் வாரியர்களுமே வந்து அலர்ட்டாக இருக்கணும். முதல்ல நீங்கள் விர்ச்சுவல் வாரியர்னு பெருசாக சொல்லிக்கிறது இல்லை, அதில் எவன்லாம் இருக்கிறான்னு பார்க்கணும். சார் எங்கே சார் நடக்கும்? நான் சார் இது வரைக்கும் பூத் கமிட்டியை வந்து போட்டாங்க, இது வரைக்கும் வந்து சாரி 20 எத்தனையோ அணிகள் உருவாக்குனாங்க. அந்த அணிகள் வந்து எத்தனை அணிகள் வந்து எனக்கு நினைவில்லை, பல அணிகள் உருவாக்கிட்டாங்க. இப்போ காலையில் ஒருத்தர் சொல்கிறாரு, சார் அணிகள் உருவாக்கிட்டாங்க சார், அணிகளில் இது வரைக்கும் யாருமே வந்து நிர்வாகியே போடவே இல்லை. அது என்னைக்கு நல்ல நாள் பார்த்து போடுவாங்களா? அணிகள் உருவாக்கியாச்சு, அணிகளில் வந்து யாருக்கும் நிர்வாகியே போடவே இல்லை. ஏன் இவ்வளோ காலம்? கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகுது அணி அறிவிச்சு ஏன் போடணும் பணம்? ஒரு ஒரு அணியிலையும் வந்து நிர்வாகிகள் போடும்போது கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய தொகையை கொண்டு வந்து சேர்க்கணும். இது ஒரு ஸ்கேம் இல்லை சார். இது அரசியல் கட்சியில் நீங்கள் ஆரம்பமே நீங்கள் வந்து ஒரு ஊழலில் தானே ஆரம்பிக்கிறீங்க. எதுக்கு தொகை தரணும்? ஒவ்வொரு பதவிக்கும் ஒரு ஒரு தொகை. நம்ம சொல்லலை, கட்சியோட நிர்வாகிகளே சொல்கிறாங்க. யார் தொகையை கொடுக்குறான்னா வந்து அவனே சொல்கிறான், எங்ககிட்டலாம் அவ்வளோ பணம் இல்லைங்க. அப்போ அந்த விர்ச்சுவல் வாரியர்களுக்கும் ஃபண்டு போகுதுன்னு அர்த்தம். அவங்களும் கூட பார்த்தீங்கன்னா சார் நான் நாளையிலேருந்து நான் வந்து கொள்கை பரப்பில் அந்த ஐடி விங்கில் நாங்கள் வந்துடுவோம் சார். விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் எதுக்கு கீழே வருவாங்க? IT wing கீழே வருவாங்க. அதுக்கு யார் ஹெட்டு? அநேகமாக சிடிஆர் நிர்மல்குமார் தான் இருப்பார். அப்போ இங்கே இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்கேம் தான். இது பொலிட்டிக்கல் அரசியல் கட்சியிலேயே வந்து ஒரு ஸ்கேம் பண்ணவர் நாளைக்கு வந்து ஆட்சிக்கு வந்துடும் என்ன பண்ணுவார்? எல்லாமே ஸ்கேம் தான். இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, அந்த படமே ஓடாத படத்துக்கு ஆள் ஆளுக்கு வந்து ஹவுஸ்ஃபுல் ஆக்கிட்டாங்க தேட்டரை. ஹவுஸ்ஃபுல்லாக நீங்கள் ஏதோ நீங்கள் போய் படம் பார்க்க போயிருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க. டிக்கெட்டை மட்டும் வாங்கியிருக்கிறாங்க கட்சிக்காரங்க. உள்ளே ஒரு 30 பேர் தான் உட்காந்துருக்கிறான். இது எவ்வளோ பெரிய ஸ்கேம்? டிக்கெட்டை வாங்கியாச்சு, ஹவுஸ்ஃபுல். நீங்கள் ஆன்லைனில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சச்சினுக்கு டிக்கெட் கிடைக்கல. உள்ளே யார் படம் பார்த்தோன்னா ஒரு 20 பேர் தான் பார்த்துருக்கான் உள்ள, ஒரு 30 பேர் தான் இருக்கான். காரணம் கேட்டால் புஷியானதோட ஆர்டர் என்னென்னா நீங்கள் எல்லாம் டிக்கெட்டை வாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த தேட்டர் படத்தை தூக்காமல் இருப்பான். 200 சென்டரை பிடிச்சாகணும், இல்லைன்னா குட் பை அக்லி அங்கே போட்டுருவான்.
ம்.
அப்போ இந்த மாதிரி இதுவும் ஒரு வகையான ஸ்கேம் தானே.
ம்.
இப்படி ஸ்கேம்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னா, அரசியல் கட்சி ஆரம்பமே ஸ்கேமில் தான், நீங்கள் எங்கே சார் வளர முடியும்?
ம். அதான் சார்.
இதில் மாநில அரசை நீங்கள் எதிர்த்து அரசியல் பண்ணணும், மத்திய அரசை எதிர்த்து அரசியல் பண்ணணும். ஏன்னா அலைன்ஸ் அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா ஏடிஎம்கேட எப்போ போய் பிஜேபி போய் சேர்ந்தோ உங்களுக்கு வந்து டோர் க்ளோஸ்.
ம். ம். அதான் சார், தமிழக அரசியலில் பெண்கள் குறித்து பாதுகாப்பு அப்படிங்கிறது மையமான அரசியலாக இருக்குது. அப்படி இருக்கும்.
பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசுனதனுடைய விளைவு, விஜய் வந்து பேசுன விளைவு கேட்டால் இது வந்து இன்னும் ட்ரோல் ஆகுதுன்ற நான் இப்போ நான் சொல்ல பாருங்க, தவறு நடந்துச்சு, அது தவறு நடந்த பாதிக்கப்பட்டவங்க அவனை போட்டோ எடுக்கிறாங்க, உட்கார வச்சு பேசி ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்கலாம் ஒரு பக்கம்.
ம்.
இதாண்டி இவ்வளோ தூரம் ஏன் ட்ரோல் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, விஜய் பேசுகிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
இல்லை, அவர் கட்சியை விட்டு இப்போது நீக்கப்படுவாரா என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இல்லை.
கட்சியை விட்டு நீக்கினா, நீங்கள் கேட்குறீங்களா சொல்லுங்கள், கட்சியை விட்டு நீக்கினா அவங்களுக்கு அவ பேருன்னு நினைக்கிறாங்க.
ஆ.
அதோட இப்படி பண்ணிடலாம், அவனுக்கு எங்கள் கட்சிக்கு சம்மந்தமே இல்லை அப்படி சொல்லிட்டா இன்னும் ரூட்டு ஃப்ரீ.
ம். ம். ஆ.
எது ஏன் சார் அவன் வந்து போட்டுக்கினா அவனை பெருசாக வந்து கட்சி விட்டு நீக்கணும், அது ஏன் பெருசாக பண்ணணும்?
ஆ.
அவனுக்கு எங்கள் கட்சிக்கு சம்மந்தம் இல்லை போங்க.
ஆ.
அவன் யாரோ நவீன முறையில் இப்போ அப்படி தான் ஆயிடுச்சு. இப்போ தவெக எடுக்கிற ரூட் அப்படி. எவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனால் ஏதாவது பலன் இருக்கா, பிரயோஜனம் இருக்கா, அவன் எங்காள்.
ம்.
அவனால் பாதகம் இருக்கா, அவன் எங்காள் கிடையாது.
ம். ம்.
இதுவே கட்சிக்கு வந்து ஒரு வளர்ச்சிக்கு வந்து ஒரு தடை தான்.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது. பொறுப்பேற்றுக்கிட்டும் அவனை கட்சி நிர்வாகி வாங்கணும், அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீங்கள் நீக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து கட்சி ரைட் ஓகே நடவடிக்கை, கட்சி நடவடிக்கை எடுக்குதுப்பா, தலைவர் நடவடிக்கை எடுக்கிறாரு.
ம். ம்.
நாளைக்கு கட்சியில் இருக்கணும், நாளைக்கு என்ன செய்வாங்க கேட்டால் அவங்க உள்ள வேலை செய்யணும். ஐயோ நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒரு சிக்கலாச்சுன்னா நம்ம கட்சியில் இருக்கிற நிர்வாகியே இல்லைன்னு சொல்லிடுவாங்க, மெம்பரே இல்லைன்றுவாங்க போல இருக்குப்பா அப்படின்னு இல்லை.
ம்.
அப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த 1 கோடி பேர் லிஸ்ட்டை வெளியெடுக்கும் முதல்ல யாரெல்லாம் இருக்கிறான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, யாரையும் ஏமாற்ற முடியாது. இவ்வளோ தூரம் ஒரு மீடியாவில் உட்காந்து அவன் ஆதரவாக பேசுகிறான், ஒரு பிரபலமான நபர், இன்ஸ்டா பிரபலம்.
ம்.
அவன் வந்து இன்றைக்கி சிக்கலில் மாட்டினவொடனே அவனுக்கு எங்கள் கட்சிக்கு தொடர்பே இல்லைன்றீங்க. இது எந்த வகையில் நியாயம்?
ம்.
அப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணுறீங்க?
இல்லை சார், இப்போ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது என்னன்றது. இப்போ இன்ஸ்டாகிராமில் பேசி இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்திருக்குது. மேற்கொண்டு கட்சி விட்டு நீக்கிறாங்களா இல்லை கட்சி தரப்பில் இன்னும் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.